குழித்துறை வாவுபலி பொருட்காட்சியில் நைட்டி போட்டு நடனமாடிய ஏழு பேர் மீது வழக்கு பதிவு. கன்னியாகுமரி மாவட்டம் குழித்துறையில் நூறாவது வாவுபலி பொருட்காட்சியானது கடந்த ஜூலை ஒன்பதாம் தேதி ஆரம்பிக்கப்பட்டு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. பல்லாயிரக்கணக்கான மக்கள் பங்கேற்ற இந்த பொருட்காட்சியில் கடந்த இரு தினங்களுக்கு முன்பு நைட்டி அணிந்து கொண்டு ஏழு வாலிபர்கள் வெகளங்கள் நடத்தினர். அவர்கள் ஆட்டம் பாட்டம் குத்தாட்டத்துடன் பொதுமக்கள் மத்தியில் நடனமாடினர். இதனை ஒரு சாரார் கண்டுகளித்து அவர்களுடன் சேர்ந்து நடனமாடி செல்ஃபி எடுத்த போதிலும், மற்றொரு சாரார் அவர்கள் பொதுமக்களுக்கு இடையூறாக ஆட்டம் போட்டதாக குற்றம் சாட்டினர். எனவே இந்த நிகழ்வுக்கு அவர்கள் கண்டனம் தெரிவித்து நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கோரிக்கை வைத்தனர். இதனையடுத்து பொருட்காட்சி திடலில் நடனமாடிய மார்ஷல், ஷாஜி உட்பட ஏழு பேர் மீது களியக்காவிளை போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். மேலும் இவர்கள் பதிவேற்றிய இந்த வீடியோவானது தற்போது சமூக வலைதளங்களில் அதிக வைரலாகி வருகிறது. இது ஒருபுறம் இருக்க, கடந்த சில நாட்களாக சகுந்தலா அக்காவை காணாமல் குமரி மக்கள் நொந்து போயுள்ளனர். இதற்கிடையில் டோராவையும் தூக்கி கடலில் போட்ட சம்பவமும் மற்றொரு புறம் பெரும் பேச்சு பொருளாகி வருகிறது.